பராசருடைய தகப்பனார் சக்தின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த சக்தி விஸ்வாமித்திரங்கிற முனிவர் தூண்டி விட்டு ஒரு பிரம்ம ரக்ஷச அந்த சக்தியை கொன்னுடுத்து இவருடைய பராசருடைய தகப்பனார். அதனால இந்த பராசரருக்கு ரொம்ப கோபம் வந்து அவர் ஒரு யாகம் வேள்வித்தி வளர்த்து உலகத்தில் இருக்கிற ராட்சசால் அத்தனை பேரையும் அழிச்சிட போறேன். பரசுராமர் ஆரம்பிச்சார் இல்லையா கோடரியை வச்சுட்டு கத்திரியர்கள் அத்தனையும் கொன்னுட போறேன்னு, அதே போல ராட்சசர்கள் அத்தனை பேரையும் கொன்றுவிட போகிறேன் பராசரர் தொடங்கினார். அதுதான் சொல்றார், விஸ்வாமித்திர பிரயுக்தேன ரக்ஷசா பக்ஷித புரா ஸ்ருதஸ்தாதஸ்தத குரோதோ மைத்ரேயாபூன் மமாதுலஹ. அதனால என் தகப்பனார் போயிட்டார்னு ரொம்ப கோபம் வந்துருத்து எனக்கு. பராசரர் தன் சிஷ்யருக்கு இப்ப கதை சொல்லிட்டு இருக்கார், என்னுடைய தகப்பனார் போயிட்டார்னு கோபம், யாகத்தை வேள்வியத்தைய வளர்த்தேன், அதுல ராட்சசர்கள் அத்தனை பேரையும் கொல்ல முற்பட்டேன். அப்பதான் வசிட்டரும் புலஸ்தியரும் வந்து சேர்ந்தார்கள். வசிட்டர் என்ன பார்த்து சொன்னார், குழந்தாய் உனக்கு இது ஆகாது, ஒரு வம்சத்தை அழிக்கிறதுக்கு உனக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கல, அவர்கள் நல்லவர்கள் தீயவர்கள்னு நீ பார்ப்பதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. ஒருத்தன் உன் தகப்பனார கொன்னான்கிறதுக்காக ஊரை கொளுத்துங்கிறது ஆகுமா? செய்யாதே, நிறுத்து வசிட்டர் சொன்னார். புலஸ்தியர் கேண்டார். இந்த ரெண்டு பேரும் சொன்ன உடனே பராசரர் ஆம்னு ஒத்துண்டார், நிறுத்தி விட்டார் யாகத்தை. அவளுக்கு ரொம்ப ஆனந்தம். சின்ன பிள்ளையா இருந்தாலும் இளரத்தம் தாம் பண்றபடிதான் பண்ணுவேன்னு பிடிவாதம் பிடிக்காமல் நம்ம சொன்னதை கேட்டானேன்னு அவர்களுக்கு இன்பம். உடனே வரத்தை வாரி வழங்கினார்கள். பிரம்ம மாறுன்னு உனக்கு சுலபமாக புரியட்டும், பிரம்மத்தை பத்தி ஊருக்கும் நீ எடுத்து உபதேசிக்கும் பேரு பெறுவாய் என்று ரெண்டு பெரிய வரத்தை அந்த மகர்ஷியிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். அதைத்தான் இப்ப பராசர சிஷ்யனிடத்துல சொல்றார், இந்த மாதிரி வரம் கிடைச்சிருக்கு எனக்கு, அதுதான் நீ இப்ப கேட்கிற போல் இருக்கு, நான் உனக்கு சொல்ல போறேன். இவர்கள்லாம் ஒருத்தனை குறித்து சொல்லுவார்கள், ஆனா அவனுக்காக இல்லை இந்த சாஸ்திரம், ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்காக சாஸ்திரம். ஒரு கண்ணன் அர்ஜுனனுக்காக கீதை கொடுத்தான்னா அர்ஜுனனுக்காக மட்டுமா கீதை கொடுத்தான்? இல்ல அர்ஜுனனுக்கு அப்புறம் ஒருத்தன் கீதையை படிக்கிறதே இல்லையா? இன்னும் கேட்டா அர்ஜுனன் தான் படிக்கல, நாம தான் இன்னும் படிச்சுட்டே இருக்கோம். நீங்களே யோசிச்சு பாருங்க, கீதையினுடைய கடைசியில சரம ஸ்லோகம்னு சொல்லுவோம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் தா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹா. இந்த கடைசியில கீதையில கண்ணன் சொல்லியிருக்கான், எல்லாத்தையும் விட்டுடு, என்னுடைய திருவடிகளை பற்று, இதுல இருந்து உனக்கு நான் மோட்சத்தை கொடுத்துடுறேன்னு கண்ணனுடைய வாக்கியம். யாரான ஒருத்தர் கீதையை போய் தேடி பாருங்க, இன்னும் 7 நாள் நான் இங்கதான் இருக்க போறேன், கீதை முழுக்க தேடுங்கோ, மகாபாரதம் முழுக்க தேடுங்கோ, நான் சரணாகதி இதோ பண்றேன்னு அர்ஜுனன் சொன்னதா எங்கேயான்னு இருக்கா பாப்போம். கண்ணன் வந்து சரணாகதி பண்ணுன்னு சொன்னா அர்ஜுனிடத்தே. அப்ப இது 18வது அத்தியாயம் 66வது ஸ்லோகம். 67வது ஸ்லோகம் என்னவா இருந்திருக்கணும்? சொன்னபடி இதோ நடந்துட்டேன், உன் திருவடிகள்ல சரணாகதி பண்ணேன்னு இருக்கணும் இல்லையா? கிடையவே கிடையாது. மகாபாரதத்தினுடைய கடைசி வரைக்கும் அந்த ஸ்லோகம் கிடையாது. ஆனா அதை கேட்டுண்ட நம்ம பெரியவர்கள் அத்தனை பேரும் சரணாகதி பண்ணிட்டான். கேட்டுண்ட அர்ஜுனன் பண்ணல, அதை கொடுத்தது பெற்றிருக்கிற பெரியவர்கள் அத்தனை பேரும் சரணாகதினா சாஸ்திரம் ஒருத்தரை குறித்திருக்குமே தவிர அவனுக்கு மட்டும்ங்கிற அர்த்தம் வச்சுக்கவே கூடாது. அது ஒருத்தரை வைத்து எல்லாருக்குமாக கொடுக்கப்பட்டதுதான் சாஸ்திரங்களும் புராணங்களும். அதனால கேட்கறது ஒரு மைத்திரேயர், கொடுத்தது நமக்காக. ஒரு பதில் சொல்றார் பராசரர், விஷ்ணோ சகாசாத்து உத்பூதம் ஜகத் தத்ரைவ ச ஸ்திதம் ஸ்திதி சம்யம கர்த்தாசௌ ஜகதோஸ்ய ஜகச்ச சஹ.
இந்த ஒரே ஸ்லோகம், இந்த ஒரு ஸ்லோகத்தினுடைய பொருளை மட்டும் நாம தெளிவா புரிஞ்சுட்டோம்னா அர்த்தங்கள் அத்தனையும் தெரிஞ்சிருந்தா தான் அபிப்பிராயம். விஷ்ணோ சகாசாத்து உத்பூதம், கீழ இருக்கிற கேள்வி மட்டும் தயவு செய்து ஞாபகப்படுத்திங்கோ. உலகம் எதுவாக இருக்கும், எதிலிருந்து தோன்றித்து எதிலே சென்று கடைசியாக அடையும், நேற்றைக்கெங்கே இன்றைக்கெங்கே நாளைக்கும் எங்கே, இவ்வளவுதானே அவர் கேட்டிருக்கிற கேள்வி. இப்போ அதுக்கு அவர் சொல்றார், உலகம் அத்தனையும் தோன்றினது விஷ்ணோ சகாசாத்து உத்பூதம். இது VISHNU PURANAM அல்லவா, விஷ்ணுவனிடத்திலிருந்து தான் இது இத்தனையும் தோன்றின. ஜெகத் தத்ரைவச்ச ஸ்திதம், கடைசியாக அவனிடத்திலே தான் போய் லயமடையும், அழிவும் சென்று அவனிடத்திலே தான். ஸ்திதி சம்யம கர்த்தாசௌ ஜகதோஸ்ய ஜகச்சசஹ. ஸ்திதி சம்யம கர்த்தா, படைத்தலையும் காத்தலையும் அழித்தலையும் அவனே செய்கிறான். ஜகதோஸ்ய அவனே உலகமாக இருக்கிறான். ஜகச்சசஹ அவன் உலகம். பதில இன்னொரு தரம் சொல்றேன். இப்போ அவனிடத்திலிருந்து தான் தோன்றும், அவனிடத்திலே சென்று சேரும், அவனே படைக்கிறான், அழிக்கிறான், காக்கிறான், அவனே உலகனைத்தும் வியாபிக்கிறான், பறந்திருக்கிறான், அவனே உலகம். முடிஞ்சு படுத்து. இவர் கேட்ட கேள்வியும் ஆயிடுத்து, சொன்ன பதிலும் முடிஞ்சு படுத்து. நமக்கு இப்ப கேள்வியும் புரியல, பதிலும் புரியல. இதுதான் பெரிய கட்டம். ஏன்னா அவர் கேள்வியை முடிச்சுட்டார், இவர் பதில முடிச்சுட்டார். ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் இருக்காரு, அவரு பக்கத்துல மதுரகவி ஆழ்வார்னு ஒருத்தர் போய் சேர்ந்தார். நம்மாழ்வார் 16 வருஷம் வாயை கையை திறக்கல. திருப்புளி ஆழ்வார்னு பழைய காலத்து புளிய மரம் உண்டு, திந்திரிணி மூலதாம்னேன்னு சொல்றோம் இல்லையோ, இந்த திந்திரிணி புளிய மரத்தடியில நம்மாழ்வார் பிறந்தார். 16 வருஷம் கண்ணை காதை திறக்கல, ஒண்ணும் பண்ணல, கொட்டி முடிக்கல, சாப்பிடவும் இல்லை, பேசாம இருந்தார். மதுரகவி ஆழ்வார் எங்கேயோ வடக்கேந்து தெற்கு நோக்கி வந்தார். இது உயிர் இருக்கா இல்லையா நம்மாழ்வாருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஒரு கல்லை தூக்கி பொத்துன்னு முன்னாடி போட்டார். அது கண்ணை முழிச்சு பார்த்தார். இதனால் கண்ணையே திறக்கல நம்மாழ்வார், கண்ணை முழிச்சுட்டார், உயிர் இருக்குன்னு தெரிஞ்சு விட்டார். அடுத்தது பேசுமா பேசாதான்னு ஒரு சந்தேகம். ஒரு பேச்சு சாமர்த்தியம் இருக்கா புத்தி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு கேள்வியை போடணும். வர்ற பதிலேருந்து இவனுக்கு உள்ளுக்குள்ளே எவ்வளவு இருக்குன்னு உடனே நம்ம தெரிஞ்சு விடலாம். அதனால ஒரு கேள்வி கேட்போம்னு பார்த்தார் மதுரகவி ஆழ்வார். சத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தத்தின்னு எங்கே கிடக்கும்? அவர் கேள்வி கேட்டார். சத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும்? இது மதுரகவி ஆழ்வார் கேட்ட கேள்வி. நம்மாழ்வார் வாயை திறந்து பதில் சொன்னார், அத்தை தின்னு அங்கே கிடக்கும். பதில் ஆயிடுத்து. இப்ப கேட்டவருக்கு என்ன கேட்டார்னு அவருக்கு புரிஞ்சுபடுது, அவர் என்ன பதில் சொன்னார்னு இவருக்கு புரிஞ்சுபடுது. நம்ம கேள்வியும் புரியல, பதிலும் புரியல. இப்போ சத்தத்தின் வயிற்றில் சிறியதா என்ன பிறக்க போறது, என்னைக்கு பிறக்க போறது? இப்போ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒண்ணு இந்த மாதிரி பிறந்ததா இல்லையேன்னு தோணும். சத்ததுங்கிறது இந்த ஜீவாத்மா ரொம்ப நாள அறிவற்று செத்ததை போல கிடக்கிறானா. சத்தத்தின் வயிற்றில் சிறியது, பகவானுடைய அருளாலே சின்ன அறிவு ஒரு நாள் பிறக்கிறதுன்னு வச்சுப்போம். சத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும், எதன் வழியாக போய் எதை அடையும்? இதான் அவர் கேள்வி கேட்டுப்போம். இந்த ஜீவாத்மாவிடத்தே அறிவு ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் தோன்றினால் எதன் மூலமாக சென்று எதை அடையும்? இது நம்மாழ்வாருக்கு மதுரகவி ஆழ்வார் கேட்ட கேள்வி. நம்மாழ்வார் சொன்ன பதில், அத்தை தின்னு அங்கே கிடக்கும். இறைவனுடைய திருவடிகளையே வழியாக கொண்டு அந்த திருவடிகளையே அடைந்து அதற்கே தொண்டு புரிந்து கொண்டு கிடக்கும். இது அவர் சொன்ன பதில். அத்தை தின்னு அங்கே கிடக்க முடிஞ்சு படுத்தாப்ப. ஆக சத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கேன்னு அவர் கேட்டார், அத்தை தின்னு அங்கேன்னு இவர் பதில் சொல்லிட்டார். இது இத்தனை பேசினா தான் அவ என்ன கேட்டா நமக்கு புரியுது. அதே போலத்தான் இப்ப பராசரன் இந்த கேட்ட கேள்வி மைத்ரேயர் எது எது எதுன்னு கேட்டார், அது அது அதுன்னு சொல்லி இவரும் பதில முடிச்சிட்டார். இப்ப இது சுலபமா நாம புரிஞ்சுடலாம், ஒண்ணும் கட்டம் இல்லை. ஒரு மண்ணு பாத்திரம் குடம் பண்றான் இல்லையா கொயவன். இந்த மண் பாண்டம் பண்ணணும்னா மூணு தேவை நிச்சயமாக. ஒண்ணு கொயவன் வேணும், இல்லைன்னா மண்ணு பாத்திரத்தை பண்ணவே முடியாது. ஒரு குடம் வேணும்னா கொயவன் கண்டிப்பா வேணும். ரெண்டாவது அதை விட முக்கிய தேவை மண்ணு. மண்ணே இல்லைன்னா குடத்தை பண்ணவே முடியாது. ஆக மண்ணு தேவை, குடத்தை பண்ண குயவன் தேவை. இன்னும் ஒரே ஒரு தேவை இருக்கு, அந்த குடத்தை வச்சு சுத்தறதுக்கு ஒரு சக்கரம் வேணும். அந்த சத்திரத்திலே ஒரு தடியை வச்சு இப்படி சுத்தி விடுவோம் குயவன். நடுவுல மண்ணை வச்சு இப்படி கைய பண்ணான்னா இந்த குடம் அழகா வெளியில வந்துரும். நாம பண்ணி பார்த்தா அது வரவே வராது. இப்படி பண்றதுக்குள்ள பாதியா உடஞ்சு கையோட உழுந்துரும் இந்த மண்ணு. ஆனா அவன் என்ன பண்றான்னே தெரியாது, இப்படி பண்றதுக்குள்ள மண்ணு பாத்திரம் வெளியில வந்துரும். அந்த குடத்தை பண்றதுக்கு மூணு தேவை இருக்கா. இப்ப மண்ணு தேவை, குயவன் தேவை, சுத்தரத்துக்கு சக்கரமும் சுத்தி விடுறதுக்கு தடியும் தேவை. இந்த மூணு காரணம் கண்டிப்பா ஒரு ஒரு பொருளுக்கு இருக்கணும். இவர் கேட்கிற கேள்வியே அதுதான். இப்ப உலகத்துக்கு மண்ணு யார், உலகத்துக்கு குயவன் யார்? இப்ப உலகத்தை அவர் மண்ணு பானையா வச்சுட்டார், பண்ணப்பட்ட பொருள்ங்கிறத உலகமா வச்சுட்டார். இதுக்கு மண்ணு எது, இதுக்கு குயவன் யார், இதை சுத்திவிட பயன்பட்ட சக்கரமும் தடியும் எது? இந்த மூணு தான் இவர் கேட்கிற கேள்வியே. இப்போ இந்த எதுவாக இருக்கிறதுன்னு ஏன் கேட்டார் தெரியுமா? குடம் மண்ணாக இருக்கிறதுன்னு சொல்றோம், சங்கிலி தங்கமாக இருக்கிறதுன்னு சொல்றோம், வேட்டி பஞ்சாக இருக்கிறதுன்னு சொல்றோம். உலகம் எதுவாக இருக்கிறது அப்படின்னா மண்ணு எது உலகத்துக்குங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது என்னமோ எவனிடத்தே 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 அர்த்தம் என்ன? குயவன் யாருங்கிற ரெண்டாவது கேள்வி. ஏன்னா அவன் தானே இத்தனை பண்ண போறான், குயவன் யாருன்னு கேட்டார். மூணாவது நேற்று என்று நாளை, நேற்றுக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருந்தது, எந்த உதவி கொண்டு சிருஷ்டிக்கிறான்னு சொன்னார் இல்லையா, அதுக்கு தான் சக்கரமும் தடியும் தேவை மூணாவது காரணம். இந்த மூணு காரணத்தையும் சம்ஸ்கிருதத்திலே உபாதான காரணம், நிமித்த காரணம், சககாரி காரணம், இதைத்தான் மூணு காரணமா சொல்லுவார்கள். உபாதான காரணம்னா குடத்தை பண்றதுக்கு மண்ணு தான் உபாதான காரணம். ரெண்டாவது நிமித்த காரணம்னா குயவன் தான் நிமித்த காரணம். மூணாவது சககாரி காரணம்னா சக்கரமும் தடியும் தான். சககாரம்னா உதவி இல்லையோ, இந்த உதவி பண்றது சக்கரமும் தடியும் தானே, அதுக்கு சககாரி காரணம். இந்த மூணு உலகத்துக்கு எது யார்? நமக்கு உடனே தோணும் இந்த மூணு ஒன்னா மட்டும் இருக்கவே இருக்காது. நீங்க யாரும் மண்ணும் குயவனும் ஒன்னா இருந்து நீங்க பாத்திருக்கீங்களா? குயவனும் சக்கரமும் ஒன்னா இருந்து பாத்திருக்கீங்களா? சக்கரமும் மண்ணும் ஒன்னா இருந்து பாத்திருக்கீங்களா? எந்த ஒரு பொருளுக்கும் மூணு தனித்தனி காரணம் தான் இருந்தாகணும். வேட்டின்னு எடுத்துட்டா நெசவாளி ஒண்ணு, பஞ்சு ஒண்ணு, தறி மூணாவது. இந்த மூணு வேட்டின்னு எடுத்துட்டோம்னா, இதே இப்ப தங்க சங்கிலின்னு எடுத்துப்போம். தங்கம் ஒண்ணு, அதை பண்ணுகிற பொற்கொல்லர் ஒருத்தர், வச்சுன்னு பண்ற மேஷ ஒண்ணு, மூணு தனியா, சாமணம் ஒண்ணு, ஏதோ ஒண்ணு வச்சுப்போம் சககாரிக்காக. இந்த மூணு தனித்தனியாகவே தான் இருக்கும். ஆனா பராசரர் ரொம்ப ஆச்சரியமா சொல்றாரு. இப்ப நம்புறதுக்கு ரொம்ப கட்டமா இருக்கும். உலகத்தை பொறுத்த வரைக்கும் பிரம்மமே தான் மண்ணு, பிரம்மமே தான் குயவன், பிரம்மமே தான் சக்கரம். இந்த மூணு காரணமும் உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே காரணம் தான், ரெண்டாவதே கிடையாது. பண்றவனும் அவனே, பண்ணப்படுபவனும் அவனேங்கிறது தான் உலகத்துல ரொம்ப முக்கியம். இப்ப நான் ஆறுன்னு கேட்டோம்னா என்னை படைத்தவனும் அவன், நானும் அவன். பாஷையில சொல்லணும்னா இந்த ஜீவாத்மாங்கிற இந்த சரி உடலோட நான் இருக்கேனே, நானும் அந்த பிரம்மமே தான், அவனே தான் என்னை படைத்தான். இந்த மூணு காரணமும் ஒரே காரணம்னு சொல்றதுதான் முக்கியமா இந்த இடத்துல பராசரர் சாதிக்கிறார். விஷ்ணு சகாசாத்து உத்பூதம், விஷ்ணுவனிடத்திலிருந்து.